கனடாவில் அண்மை காலமாக விபத்து சம்பவங்கள் அதிகரித்துள்ள நிலையில் பல தமிழர்களும் அதற்கு முகம் கொடுத்துள்ளனர். சில இடங்களில் வாகனங்களால் மோதுண்டு இளம் வயதான தமிழர்கள் உயிரிழந்த துயர சம்பவமும் பதிவாகியுள்ளது. கனடாவில் பல பகுதிகளில் வாகனங்களுடன் வாகனங்கள் மோதுண்டமையினால் பல தமிழர்களின் வாகனங்களும் சேதமடைந்துள்ளன. இந்த நிலையில் கனடாவில் நெடுஞ்சாலையில் பயணித்துக் கொண்டிருந்த ஈழத்தமிழர் ஒருவர் எதிர்பாராத அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்து தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளார். ஒன்டாரியோ 401 நெடுஞ்சாலையில் இரவு வேளையில் பயணித்துக் கொண்டிருந்த போது மறுபக்கத்தில் எதிர் திசையாக பயணித்துக் கொண்டிருந்த கனரக வாகனம் ஒன்றின் சக்கரம் ஒன்று கழன்று வேகமாக வந்து ஈழத்தமிழரின் காரினை தாக்கியுள்ளது. அவர் பயணித்த வாகனம் சுக்குநூறாக நொறுங்கியுள்ள நிலையில், எனினும் காரின் கண்ணாடிகள் உடைந்த நிலையில் அதன் துகள் அவரின் உடலின் பல இடங்களில் காயங்களை ஏற்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் குறித்த வாகனம் பாவனைக்கு உதவாத நிலையில் காப்புறுதி நிறுவனத்தினால் மாற்று வாகனம் வழங்கப்பட்டு அவர் பாதுகாப்பாக வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். பின்னர் உறவினர்களால் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த மாதத்திலிருந்து இதுவரையான காலப்பகுதியில் கனடாவில் விபத்து காரணமாக 4 ஈழத்தமிழர்கள் உயிரிழந்துள்ளனர். அதில் 2 இளைஞர்கள் மற்றும் 2 திருமணமான இளம் பெண் மற்றும் பாடசாலை சென்று திரும்பிய மாணவி ஆகியோர் அடங்குவர். இதேவேளை தற்போது பனிப்பொழிவு அதிகரித்துள்ள நிலையில் விபத்து சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது மிகவும் அவதானமாக வாகனங்களை செலுத்த வேண்டும் என சாரதிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.